அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் அரபிக்கடல் பகுதியில், அதாவது குஜராத் ஒட்டிய கடல் பகுதி மற்றும் ஒடிசா அருகே காற்று சுழற்சி நீடிக்கிறது. கடந்த அதாவது தமிழகத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் திருப்பூர், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக லேசான மழையும், கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரியில் அதன் அதன் மிக அதன் லேசான மழை பதிவாகியுள்ளது. நீலகிரியின் அவலாஞ்சியில் நூத்தி ஏழு மில்லிமீட்டர் அதாவது கனமழை பதிவாகியுள்ளது. கோயம்புத்தூர் சின்னக்கல்லாறு பகுதியில் எண்பத்தி இரண்டு மில்லிமீட்டரும், நீலகிரியில் அப்பர் பவானி பகுதியில் எழுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை என கனமழை பதிவாகியுள்ளது. இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் அதாவது பல்வேறு மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை அதாவது தென்மேற்கு பருவமழை முன்னேறிவிட்ட நிலையில் இன்னும் ராஜஸ்தான் மாநில ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசம், பஞ்சாப் மற்றும் ஹரியானாவின் சில பகுதியில் மட்டும் இன்னும் அதை அதை இன்றும் தென்மேற்கு பருவமழை தொடங்கவில்லை. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் மற்றும் நாளை வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்தமட்டில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மேற்கு தொடர்ச்சி மாவட்டமான நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் அதாவது பல்வேறு பகுதியில் அதாவது பரவலாகவும், பிற மாவட்டங்களான வட மாவட்டம், வட உள் மாவட்டங்கள், டெல்டா, கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் ஓரிரு இடங்களில் இடிமழை பதிவாகும். நாளை வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில், அதாவது ஏப்ரல் இருபத்தி ஒன்பது வானிலை, அதாவது ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் மதியம் ஒரு மணி வரை வெப்பமான சூழலும், அதன் பிறகு ஆங்காங்கே இடிமழை தொடங்கும். மதியம் மூன்று மணி அளவில் தமிழகத்தில் வட மாவட்டமான திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், வட உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, டெல்டாவின் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், அதாவது தஞ்சாவூர், அது டெல்டாவின் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் கொங்கு மாவட்டங்களான, அதாவது கொங்கு மாவட்டங்களில் அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் தென் மாவட்டத்தின் தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் என அநேக மாவட்டங்களிலும் நாளை மதியம் அதாவது மூன்று மணிக்கு மேல் ஆங்காங்கே இடிமழை பதிவாகும். குறிப்பாக இன்று, அதாவது இன்று உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத், மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், ஒடிசா உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களில் கனமழை பதிவாகும். நாளை நாளை அது நாளை பொறுத்த மட்டில் வட மாநிலங்களில், அதாவது வட மாநிலங்களில் இமாச்சல், உத்தரகாண்ட், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ஒடிசா உள்ளிட்ட மேற்கு வங்கம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக நாளை ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. அடுத்த ஐந்து நாட்கள் வெப்பநிலை, அது வெப்பநிலை எப்படி இருக்கும் என பொறுத்தமட்டில் தமிழகம் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில் அநேக இடங்களிலும், அதாவது அநேக இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை ஒட்டியும், தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் கடந்த சில நாட்களாக, அதாவது தனிப்பட்ட வேலை காரணமாக வானிலை அறிக்கை நம்முடைய சேனலில் பதிவு செய்ய முடியவில்லை. இனிமேல் அது நேரம் கிடைக்கும் போது அது விவசாயிகளுக்காக வானிலை அறிக்கை கட்டாயமாக அதை பதிவு செய்யப்படும். வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் நம்முடைய வானிலை அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்ய வேண்டும். மீனவர்கள், அது மீனவர்கள் பொறுத்த மட்டில் தமிழக கடலோர பகுதியில் அடுத்த ஐந்து நாட்கள், அதாவது மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர அது கடலோர பகுதியில் காற்று மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். மீனவர்கள் மீன் பிடிக்கும் போது அதை எச்சரிக்கையுடன் மீன் பிடிக்க செல்ல வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.